வணக்கம். இன்றைக்கி நம்ம முத்திரை மருத்துவம் அப்படிங்கிற சேனலில் ஒரு அற்புதமான முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். இந்த முத்திரை எப்படின்னா 5 விரல்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய முத்திரை இது. இதுக்கு பேர் வந்து முகுள முத்திரைன்னு சொல்லுவாங்க. முகுள முத்திரை அப்படிம்பாங்க. சில பேர் சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முகுள முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. 5 விதமான பூத சக்திகளையும் ஒன்றிணைத்து நீங்கள் பிடிக்கக்கூடிய முத்திரை. இதில் உங்களுடைய கட்டை விரலில் 4 விரலையும் கொண்டு வந்து வச்சுக்கணும். வரிசையாக கட்டை விரலில் 4 விரலையும் கொண்டு வந்து இப்படி நீங்கள் வந்து வச்சிடணுங்க. இதுக்கு பேர் தான் முகுளம். இந்த முகுள முத்திரை 5 பூதம் உள்ளடக்கி இருக்கிறதுனால எந்த இடத்துல சக்தி தேவையோ அந்த சக்தியை வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இப்படி நீங்கள் மடியில் வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு இந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த விரல்களில் நீங்கள் முத்திரை பிடிச்சி வர வர அப்படி முத்திரையை பிடிச்ச உடனே நல்லா குறுகுறு போட ஆரம்பிச்சு, அப்படி குறுகுறு போட ஆரம்பிச்சதுனாலே உங்களுக்கு வந்து சக்தி நிலைப்பாடு என்ன பண்ணுது, உள்ளே ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த இயக்கம் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த முகுள முத்திரை இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இப்படி வச்சுக்கிறது. இது போன்ற முத்திரைகளை பற்றின விளக்கங்களை இன்னும் தெளிவாக விரிவாக நம்ம போயிட்டே இருப்போம். உங்கள் நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களையும் மேம்படுத்தி எல்லோரையும் நலமாக வாழ வைக்கக்கூடிய தன்மையை பெற முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கங்க. குருவே நம, தந்தையே நம.